சிம்பிளா தெளிவா ஒரே கேள்வியா, அதாவது ஒட்டுமொத்த வினைகளை கேட்கக்கூடாது. ஒரு ஒரு எல்லாருக்குமே அந்த அந்த ஆப்ஷன் தான். ஒரே கேள்வி. அதாவது எங்களுக்கு இந்த பயணத்தில் கஷ்டமாக, இகலோக பயணம் கஷ்டமாக இருக்குது, வியாபாரம் நஷ்டமாக இருக்குன்னா அது ஒன்று கேள்வி. ரெண்டாவது கேள்வி கேட்கணும், உடம்பு சரியில்லைன்னா அது தனிப்பட்ட கேள்வி. ரெண்டு கேள்வி அப்படி கேட்டுக்குவாங்கன்னா, நீங்கள் வியாபாரம்னா நீங்கள் கேட்கணும், அந்த அம்மா தனியாக உடல் நிலைகள் கேட்கணும். அப்படி தான் வடிவமைச்சிருக்காங்க கேள்விகளை சித்தர்கள். முதல்ல நீங்கள் வியாபாரம் கேட்க உங்களுக்கு பிஸ்னஸ்.
இல்லை, உடம்பு சரியில்லை.
சரி, இப்போ அவங்கள கேட்க சொல்லுங்க முதல்ல.
ஓம் அகத்தீசாய நம. அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஐயா, எனது மனைவியின் உடல்நிலையில் சில சில பிரச்சனைகளை நாங்கள் கடுமையாக எதிர்நோக்கி கொண்டு பயணப்பட்டு கொண்டு இருக்கிறோம். எந்த வகை மருத்துவத்திற்கு உள் சென்றும் எங்களுக்கு சரியான விடை கிடைக்கவில்லை. இது எதனால், இதை நான் எப்படி வெல்வது அல்லது இதை வெல்வதற்குரிய வழியை எனக்கு அருளுடன் கூறுங்கள் ஐயா.
இருக்கு பதில் சொல்லுங்க. அந்த அம்மா வந்து இங்கே நிற்க சொல்லுங்க, நீங்கள் இங்கே வாங்க. பேர் என்ன, உங்கள் ராசி என்ன? பேர் மாலா, ராசி கேட்ட நட்சத்திரம், வயசு வந்து 52. கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசி, மாலா. நீங்கள் பிறந்த இடம் எந்த ஊர்? சிதம்பரமா? வணங்கி நில்லுங்க, வணங்கி நில்லுங்க. அகத்திய பெருமான சூட்சமாக வணங்கி, முழு நம்பிக்கையோட வணங்கி நில்லுங்க. ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ள சூட்சமத்திற்குள்ள, சிவசூட்சமத்துக்குள்ள போவாங்க அகத்திய பெருமான். போய் அவங்க எல்லா விஷயங்களும் எதுக்குண்டான விஷயங்கள்னு பார்த்து அதற்குண்டான தீர்வுகளை சொல்லுவாங்க.
காலதேவனுடைய கட்டளையின்பால் நவ கிரகங்கள் தன்னுடைய ஆற்றலை புரிந்து வரும் இக்கலியுகமதில் பல்வேறு ஜென்மா ஜென்மங்களிலிருந்து பெறுகின்ற பாவ புண்ணிய நிலைகள் அது கர்ம வினைகளாக உருப்பெற்று அது அனைத்து மானிடர்கள் இகலோக வாழ்விலும் அது கலந்திருந்து பல ஏற்ற இறக்க நிகழ்வுகளை தருகின்ற பொழுதும் அவரவர்கள் பெறுகின்ற பொழுதும் ஏற்றங்கள் வருகின்ற பொழுது ஆனந்தமும் இரக்க நிலைகளால் வருகின்ற இடையூறுகள் இன்னல்களால் துன்பமும் அடைகின்ற சராசரி நிலை தவழும் இப்பூவுலகில் கலியுகத்தில் இருள்நிலை நீக்கி அருள்நிலை வேண்டும், அருளால் அருளாற்றலால் பிணிநிலை நீங்க வேண்டும் என்று வினையால் வருகின்ற பிணிதனை வினை நீக்கி தர வேண்டும் என்று வினவுகின்ற சீடர்கள் அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம். பிரபஞ்ச மகா சபை நோக்கி வந்து அமர்ந்து இறைகூறும் அருள்வாக்கு இதுவே என்ற சிந்தைதனை தன் அடி ஆழ்நிலை மனதில் வைத்தமர்ந்து சபை நோக்கி வந்தமர்ந்த பொழுதே அத்தகைய சிந்தையினில் அந்நிலையை வைத்து அமர்கின்ற பொழுது அனுக்கிரக ஆசிகள் அருளாசிகள் சூட்சமமாய் சென்றடைகின்றன யாவரையும் என்பதை அகத்தியன் விளக்குகின்றோம். அவரவர்களுடைய கர்ம வினைகள் சூட்சமமாக அகல்வது என்பது ஒரு புறம் அமைந்த பொழுதும் இயல்பு ரீதியாக சித்தர்களிடம் இருந்து ஓர் ஆகம பரிகார நிலையின் மூலமாக அந்நிலையை மாற்றி மாற்றி கொடுக்கின்ற நிலையால் தன் அடி ஆழ்நிலை மனதில் எழுகின்ற திருப்திகரமான அச்சூழலை அகத்தியன் யாம் வழங்குகின்றோம். ஆற்றலாக யாம் கூறுகின்ற ஆகம நெறிமுறையை இறையே அமர்ந்து குலதெய்வ ஆற்றலின் மூலமாக உரைக்கின்றது என்கின்ற நிலைதனை தன் சிந்தையில் வைத்து உமது இணையாள் மனையாளினுடைய நட்சத்திர நாள் நடைபெறுகின்ற அன்று, அந்நட்சத்திர வேலைகள் நிறைவுறுகின்ற அக்காலத்திற்குள் காலதேவனுடைய கட்டளைப்படி அற்புதமாய் சுற்றி வரும் நவக்கிரகங்கள் விலகி நின்று அதனதன் பணிகளை ஆற்றுகின்ற நிலைகளிலிருந்து விலகி நின்று அனுக்கிரகம் வழங்குகின்ற நன்னாளாய் விளங்கும் அன்றைய நட்சத்திர நன்னாளில் திருவரங்க ஆலயம் சென்று பரந்தாமன் நெடுஞ்சான்கிடையாய் வீழ்ந்திருந்து அற்புதமாய் சயன கோலத்தில் அமர்ந்து அற்புத நிலை காட்டும் திருவரங்க ஆலயம் சென்று திருவரங்கத்தில் பரந்தாமனை வணங்கி தன்வந்திரி பகவானுடைய அனுக்கிரக ஆலயம் திருவரங்க ஆலயத்திற்குள் தன்வந்திரி ஆலயம் சென்று அதற்கு அடுத்தாற்போல் நின்று இருவரும் தன்வந்திரி ஆலயத்தில் அமர்ந்து சபை நோக்கி தன் இரு கண்களையும் மூடி பிரபஞ்சமகா சபையிருக்கும் தென்பொதிகை தலம் நோக்கி அற்புதமாய் தன் இரு கண்களையும் மூடி தமக்கு கீழ் இருவரும் ஓர் புதிய புதிய வஸ்திரம் விரித்து அமர்ந்து மனையாளோடு அமர்கின்ற பொழுது தன்மேல் மேலாடை இல்லாது ஓர் அங்கவஸ்திரம் அணிந்து கொண்டு, நீர் விரும்பி அணிகின்ற அங்கவஸ்திரம் அணிந்து கொண்டு, தன் கரமதில் துளசி தலைகளை தன் இருகரத்திலும் வைத்து, இருவரும் இருகரத்திலும் வைத்து அற்புதமாக 12 நிமிட நேரம், அரை நாழிகை நேரம் தென்பொதிகை தலமாக விளங்கும் இச்சபை நோக்கி அமர்ந்து உமது குலதெய்வத்தை மனதில் வேண்டி திருவரங்க நாதனை மனதில் வணங்கி ஆற்றலாய் வினைகளை தீர்த்து பிணிகளை வினையோடு விரட்டுகின்ற அற்புதமான தன்வந்திரி ஆற்றலினை தன் மனதில் எண்ணி சிவமகா வாலை சித்தனையும் தன் மனதில் எண்ணி அகத்திய சபையையும் சூட்சமமாய் மனதிற்குள் நினைந்து கொண்டு 12 நிமிட வேளை தவமிருந்து அங்கு வழங்குகின்ற அருட்பிரசாதத்தினை பெற்று தான் உண்டு ஆற்றலாக நீர் உமது குலதெய்வ ஆலயமும் சென்று அதற்கு அடுத்தாற்போல் வணங்கி அற்புதமாக சபை இருக்கும் திசை நோக்கி தினமும் அதிகாலை வேலைதனில் உமது மனையால் தினமும் அதிகாலை வேலைதனில் எழுந்திருந்து சித்தன் கரம் தொட்டு கொடுக்கின்ற திருநீற்றுச் சாம்பலினை ஒரு சிறு குவளையில் நல் நீர் வைத்து அதில் திருநீறு சிறிதளவு கலந்து அதனை தினமும் பருகி வர உடலில் இருக்கக்கூடிய வினையால் வந்த பிணி நிலைகள் மாற்றம் கொண்டு படிப்படியாய் நல்நிலை இறுதி நிலை வடிவாக மாறுகின்ற அச்சூழலை காணலாம். அதற்கு நீர் கடைப்பிடிக்க வேண்டிய ஓர் நிலை இருவரும் எவர் இடமும் இது பற்றி உரைக்காது அற்புதமாக தமது இல்லத்தார்களோடு மட்டும் இதனை உரையாடி ஆகம நெறிமுறையோடு கடைப்பிடித்து முழு அடிபணிவு சரணாகதியோடு இச்சபையிலிருந்து வழங்கும் திருநீற்றுச் சாம்பல் சிவத்தின் சரீரத்திலிருந்து இரத்த நாளங்களிலிருந்து எடுத்து வழங்குகின்ற அற்புதமான சிவமகா வாலைச்சித்தனுடைய தவ திருநீற்றுச் சாம்பல் என்கின்ற நிலைதனை மனதில் எண்ணி நீர் வலம் வருகின்ற பொழுது ஆற்றலாய் உம் மனையாளின் உடல் நிலை அருள் நலவள ஆரோக்கிய நிலையோடு வலம் வருவதற்குரிய அற்புதமான ஆசிகளை யாம் வழங்குகின்றோம். ஆற்றலாக சபை நோக்கி நீர் உமது இயல்பு நிலைகள் சாதகமான இயல்பு நிலைகள் வருகின்ற பொழுது இருவரும் சபை நோக்கி வந்து சபைதனிலே திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைதனில் கலந்து கொள்ளவும் நல்ல அனுமதியும் ஆசியும் வழங்கி அற்புதமாக சபைகாரும் வழங்குகின்ற ஆசிகள் போல் அல்லாது இச்சபையிலிருந்து வழங்கும் ஆசி சிவமே உடன் இருந்து 18 சித்தர்களோடு அமர்ந்திருந்து வழங்கும் நல்லாசி தன்வந்திரியும் உள்ளிருந்து கூறும் ஆசி என்றும் இதனை ஏற்றுக்கொண்டு ஆற்றலாக ஆகம நெறிமுறைகளோடு வலம் வருகின்ற பொழுது உமது செவிகளில் கேட்ட இத்தகைய ஆசி மொழிகள் உமது வாய்மொழிகளின் மூலமாக இச்சிவசபை பற்றிய நல்நிலைகளை, சிவசபை பற்றிய ஆற்றல்களை உமது சக நிலை நண்பர்களோடு சபை பற்றிய நிலைகளை மட்டும் உமக்கு கூறிய ஆகம நெறிமுறைகள் பற்றி அல்லாது சபை பற்றிய நெறிமுறைகளை உமது சக நண்பர்களோடு உரையாடி எவரொருவராவது இச்சபை நோக்கி வருவதற்குரிய அற்புதமான ஆற்றலை நீர் ஆற்றுகின்ற பொழுது அதுவும் ஆகம பரிகாரத்தில் ஒரு நிலையாக அமையும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி உம்முடைய இயல்பு நிலை பணி என்பது ஆற்றலாய் அத்தகைய பணி என்பது உமது அலுவல் நடைபெறும் தலமதிலே இத்திருநீற்றுச் சாம்பலினை வைத்து தினமும் இருவரும் அணிந்து அற்புதமாய் வலம் வருகின்ற பொழுது நிறை நிலை கொண்ட நிலையாக, நிறைநிலை கொண்ட உயர்நிலையாக உமது பணிநிலையும் விரிவடைய விரிவாக்கம் அடைய அகத்தியன் யாம் நல்லாசிகளை இணைந்து வழங்குகின்றோம். உமக்கு இணைந்து வழங்கி அற்புதமாக பஞ்சபூத ஆற்றல்களால் நடைபெறும் குறை என்று இதனை ஏற்று அற்புதமாய் அகத்தியன் ஒளிகளுக்கு ஈடே எவ்வொளியும் இல்லை என்று நல்லுரை உரைத்து அற்புதமான ஆசிகளை யாம் வழங்கி கடைப்பிடித்து ஆகம நெறிமுறைகளோடு வலம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். நடை பயில் நிலை என்பதும் தினமும் நாள்தோறும் அதனை கடைப்பிடித்து அற்புதமாய் உணவு பழக்க வழக்கங்களிலும் நெறிமுறை கொண்ட உணவு நிலைகளை கடைப்பிடித்து ஆற்றலாய் வலம் வர பிரபஞ்ச மகா சபையினுடைய ஒட்டுமொத்த பேராற்றலும் துணை நிற்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் இருவருக்கும்.
மிக்க நன்றி ஐயா.